Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ என்ன சனி பகவான் நடத்துகிறாரு, உங்களுக்கு எங்கேருந்து நடத்துகிறாரு, அவரால் நன்மையாக தீமையா, இதுதான் இப்போ பார்க்குறோம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இப்போ அவங்களுடைய ராசிக்கே 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக அவர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா இங்கே சதயம் பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். சதய நட்சத்திரம்னாலே அவர் ராகு பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதினாலே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது, வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் கூட அவர் ராகு உங்களுடைய ராசிக்கு இப்போ கோச்சாரத்தில் 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சி கடகராசியில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்துல இருக்கார். ஆக அவரால் சனி பகவானால் அஷ்டம சனியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, நன்மைகள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 8ல் சனி இருக்கிறது. எப்பவுமே 8ஆம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள், நித்த நித்தம் போராட்டங்கள், இதெல்லாமே அவர் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. அது இல்லாமல் அசிங்கங்கள், அவமானங்கள், வேதனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே 8 தான். எல்லாத்துக்கும் மேலே கவர்மெண்ட்டால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், இதெல்லாமே 8ஆம் இடம் தான். சனி இருக்கிறனால ஒரு சில பிரச்சனைகள், வலி, வேதனை, மன வருத்தங்கள், இதெல்லாமே அவர் உண்டு பண்ணுவார். இது அஷ்டம சனியால் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இது மட்டும்தானா வாழ்க்கையில் அப்போ நமக்கு நிம்மதியே இல்லையா, இதுலேருந்து விமோசனம் இல்லையா, விடுவே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதும் உங்களுக்கு உண்டு. அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான் இந்த பலனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அவருடைய பார்வையை நம்ம பார்க்கல, அவர் செல்லக்கூடிய நட்சத்திரத்தின் சாரத்தை பார்க்கல. அதையெல்லாம் பார்க்கிற போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருசாக யாரும் கடகராசியில் பிறந்தவங்க வருத்தப்பட வேண்டியதில்லைங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் எப்பயுமே 8 8 தான். ஆக 8ஆம் இடத்தால் என்னென்ன பிரச்சனைகள்னு நம்ம பார்த்தோம். நாம் கடன் வாங்குறது, வட்டி கட்டுறது, அல்லது ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவது, வேலையில் எப்பயுமே பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்கிறது, வேலைகளால் நமக்கு மன வருத்தங்கள், இதெல்லாமே 8 தான். எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதுவும் 8ஆம் இடம்தான். இதெல்லாம் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆக வேண்டிய காலங்கள் இருந்தால் கூட இதையும் தாண்டின விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், இவர் பார்க்கக்கூடிய பார்வை. ஆக 8ஆம் இடம் பிரச்சனைகள், போராட்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் இதெல்லாமே இருக்குது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், கடன் அடைக்க வேண்டிய கட்டங்கள், அது இல்லாமல் ஆக்சிடெண்ட்டு, ஆப்ரேஷன், இது எல்லாத்தையுமே நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருந்தால் கூட அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பார்க்கணும். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய கடகராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். முதல்ல அவருடைய பார்வைக்கு எடுத்துப்போம். அப்போ அஷ்டம சனின்னு நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்பயுமே உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். ஒரு பக்கம் நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்குறீங்களோ அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பணம் ஏதாவது வருமானம் டெஃபினட்டாக வரும். யாருக்கெல்லாம் அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்துக்கள் கிடைக்கல அல்லது வரல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பணம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓகே, ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். இன்னொரு பக்கம் யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வரல, பெரிய லெவலில் பிஎஃப் பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் வராமல் இருக்குது, அல்லது கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்டு வராமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் பணம் வரும். அல்லது அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு, இதுவும் அவர் சனி பகவான் கண்டிப்பாக அஷ்டம சனின்னு பயப்படாதீங்க. இதெல்லாம் நன்மைகளாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் அவருடைய பார்வைன்னு எடுத்துகிட்டு பார்க்குற போது அவரோட பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உருவாகும். அந்த லவ் சக்ஸஸ் ஆகலாம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் உங்களுக்கு லைஃப்பில் இருக்குது. இன்னொரு பக்கம் 5ஆம் இடம் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அதிகரிக்கும். அது எல்லாமே எல்லாத்துக்கும் மேலே இந்த சனி பகவான் அஷ்டம சனியில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்தில் சனி இருக்கக்கூடிய காலங்களில் ஆப்ரேஷனுங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த குரு உடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது, இப்போ கடகராசியில் கோச்சாரத்தில் அந்த சனியும் குருவும் 5ஆம் இடத்தை உங்களுக்கு பார்க்கறதுனால பெரிய லெவலில் உங்களுக்கு கடன் இருந்தால் அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்பு அல்லது அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படும். கடன் மட்டுமல்ல, யாரெல்லாம் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நோயுடைய தன்மை குறையும் அல்லது நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு பிரதானமாக இருக்குது. ஆக கடனும் நோயும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல என்ன சொன்னேன்? கடன் கூடுவதற்கான வாய்ப்பு, கடனால் வட்டி கட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலைகளை சொன்னேன். இன்னொரு பக்கம் கடன் குறைவதற்கான வாய்ப்பு. இந்த டிஃபரெண்ட்டை கவனிங்க. இது சனி பகவான் தான் அதையும் செய்வார், அதே சனி பகவான் தான் இதையும் செய்வார். எப்போ சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் போனாரோ அப்போ இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். இப்போ அதற்கான காலங்கள் இப்போ இருக்குது.
அடுத்தபடியாக உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு வேலையில் தான் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. வேலையில் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலங்கள், அல்லது நீங்களே விஆர்எஸில் வெளியே வர்றது, அது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இதெல்லாமே இப்போ இருக்குது. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை கிடைக்கிறதுல நிறைய தடைகள் இருக்குது. அதனால் கிடைச்ச வேலையை விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடாதீங்க. யாருடைய ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் மூவ் பண்ணுங்கள், இல்லைன்னா பொறுமையாக இருங்க. இதுவும் இந்த சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அதே மீறி நீங்கள் ஜாபில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய சுப்பீரியர் அவரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், பண்ண மாட்டாங்க. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷனில் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்ட்ரகிள் போராடுற மாதிரி சூழ்நிலைகள், உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் எடுத்தோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளே இல்லாத காலங்கள், இதையும் நம்ம இங்கே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் கடன் நோய் குறைஞ்சால் கூட இன்னொரு பக்கம் வேலையில் கிரகங்கள் கை வைக்கும், அல்லது வேலையில் ஒரு லாங் லீவ் போட வேண்டிய காலங்கள், இதுவும் சனி பகவான் உங்களுக்கு உண்டு. இன்னொரு பக்கம் சனி பகவானில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டிலையுமே கடகராசியில் பிறந்த நீங்கள் கவனமாக இருக்கணும். முதல்லையும் நான் சொன்னேன், இப்பயும் சொன்னேன். ஒரு பக்கம் நீங்கள் கிரானிக்காக அதிலிருந்து விடுபடுவதுன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு விஷயங்களையும் மாறி மாறி சொல்லியிருக்கேன், கவனமாக கேளுங்க. எப்போ நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதுன்னு இப்போ அதற்கான காலம். ஆனால் கடந்த காலங்கள்லேருந்து இனி வருங்காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு கடன் என்பது இருக்கணும், இல்லைன்னா உடல் உபாதைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுக்குள்ள பிரிவோ பிரச்சனையோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இன்னொரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ 8 அசிங்கம், வேதனை, பிரச்சனைகள் இருந்தால் கூட சனி பகவானுடைய பார்வையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழில் துவங்கணும், தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த அஷ்டம சனியிலே இருக்குது. அது மட்டுமல்ல, சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, ஸோ குரு கோச்சாரத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்துல கடகராசிக்கு இருக்கிறதுனால 11ஆம் இடம் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். கடந்த காலங்களில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தால் அவங்க அக்காவுளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு.
அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லையோ குழந்தைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அடிக்கடி நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள். இதுவும் சனி பகவானால் உண்டு. ஆக சனி உங்களுக்கு கடகராசியில் பிறந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தால் கூட, ஒரு சில கெடுபலங்களை செஞ்சால் கூட மெஜாரிட்டி நன்மைகள் தான் அவர் அதிகமாக செய்வார். இன்னொரு பக்கம் சனி பகவான் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். கோச்சாரத்தில் ராகு உங்களுக்கு 9ல் இருக்கிறதுனால யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க, கம்பெனி மாறுறவங்க, குறிப்பாக ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கிறவங்க இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆன்சைட் போகிறதுல உலகம் முழுவதும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமான பாலிசி வச்சுருந்தால் கூட உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்லா வணங்குங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலங்களில் பைரவர், ஆஞ்சநேயர், நரசிம்மர் இவங்களை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணுங்கள். அஷ்டம சனியை பற்றி பயப்படாதீங்க. அவரால் உங்களுக்கு நன்மைகளும் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.